ஹாய், இப்போ நிறைய பேரண்ட்ஸ் சொல்லக்கூடிய ஒரு கம்ப்ளைண்ட் என்னன்னா, என்னுடைய பிள்ளைங்க என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. அது வந்து சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு பதின் பருவத்தில் டீனேஜ்ல இருக்கக்கூடிய பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, சொல்லக்கூடியது பேசவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்க நல்லா பேசணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது ஒரு பெரிய கலைங்க. அது அனுபவத்துல தான் கத்துக்க முடியும். உங்க குழந்தைங்க கிட்ட உங்க ஈகோவெல்லாம் தூக்கி தூர போட்டணும். அவனுக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிற எண்ணத்தை முதல்ல மாத்திரணும். உங்க பிள்ளைங்க வந்து உங்க பக்கத்துல இல்லாட்டாலும் உங்களை கவனிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. என்கிட்ட ஏன் பேச மாட்டேங்கிறான் அப்படின்னா, நீங்க ஏதாவது செஞ்ச விஷயம் அவங்கள பாதிச்சிருக்கும், உங்ககிட்ட பேசுறதுக்கு அதனாலதான் பயந்து போயிருப்பாங்க. ஸோ முதல்ல உங்க குழந்தைங்க கிட்ட எப்பவும் சிரித்த முகத்தோட அணுகுங்க. முதல்ல அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை பேச விட்டு கேட்டுக்கோங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், அது அவங்களோட உங்களுக்கு தான் தெரியும்னு உங்களுடைய புத்திசாலித்தனத்தை அந்த இடத்துல காட்ட முயற்சி பண்ண வேண்டாம். அடுத்ததா என்ன அப்படின்னா, அவங்களுக்குன்னு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அந்த டைம் முழுவதும் நீங்க ரிசீவராகவும் அவங்க வந்து சொல்லக்கூடிய ஒரு நபராகவும் இருக்கணும். ஆரம்பத்துல இது அப்படி இருக்கும், அதுக்கப்புறம் அது உரையாடலா மாறும். நீங்க அவங்க சொல்றதை ஆர்வமா கவனிச்சு கேட்க ஆரம்பிச்சிட்டாலே போதும், அதுக்கப்புறம் அவங்க எல்லாத்தையும் சொல்லுவாங்க. முதல்ல அவங்க சொல்ற சில விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப சாதாரணமா தான் இருக்கும். சூப்பர் ஹீரோவை பெருமைப்படுத்துற மாதிரி இருக்கும், இல்ல ஒரு கார்ட்டூன் பத்தி பேசுறதா இருக்கும், இல்ல கிளாஸ்ல நடந்த ஒரு சில்லியான சண்டையா இருக்கும். உங்க வயசுக்கு அது ரொம்ப சின்ன விஷயமா இருக்கும், ஆனா அவங்க வயசுக்கு அது மிகப்பெரிய விஷயம். அதை நீங்கள் காது கொடுத்து கேட்க தயாராக இருந்தால்தான் நாளைக்கு வாழ்க்கையில உனக்கு வரக்கூடிய பிரச்சனையா இருக்கட்டும், காதலா இருக்கட்டும், எதையா இருந்தாலும் முதலில் உங்களிடம் சொல்லுவான், அதற்கு பிறகு அவன் நண்பர்களை தேடுவான். நீங்க இதை தவிர்க்கும் போது அவங்க வந்து நண்பர்களை தான் தேடுவாங்க. ஸோ அதனால தான் எப்பயுமே குழந்தைங்கிட்ட ஃப்ரெண்டா இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஃப்ரெண்டா இருக்கிறதுங்கிறது வார்த்தையில நான் என் பையனுக்கு பெரிய ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்றது கிடையாது. அது உங்க செயல்ல தான் இருக்கு. உங்க செயல் மூலமா தான் அது நடக்கும். அதை நீங்கள் நடத்தி காட்ட வேண்டும். பாய்.